சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுடைய வயதில் எந்த வயதில் திருமண யோக பாக்கியம் வரும், அரசு திருமணத்திற்கான சட்டம் பெண்ணிற்கு 19 வயது என்றும் ஆணிற்கு 21 வயது என்று நிர்ணயம் செய்துள்ளது. அதன் அடிப்படையில் UTHIRAM 1 சிம்ம ராசியிலும் UTHIRAM 2, 3, 4 பாதங்கள் கன்னியா ராசியிலும் வருகிறது. இதன் அடிப்படையில் UTHIRAM நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 19 வயது பெண்ணிற்கு பூர்த்தியாயிருத்தல் அவசியம். அதேபோல் ஆணிற்கு 21 வயது பூர்த்தியாயிருத்தல் அவசியம். ஜோதிட ரீதியாக உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் இருப்பு திசையாக சூரிய மகாதிசையும், அதற்கு அடுத்தாற்போல் சந்திர மகாதிசையும், அதற்கு அடுத்து செவ்வாய் மகாதிசை, அதன் தொடர்ச்சியாக ராகு மகாதிசையும் நடப்பில் வரும். அதன் அடிப்படையில் சிலருக்கு செவ்வாய் திசை மேற்கூறிய அரசு சட்டத்தின்படி 19 வயது பெண்ணிற்கும் ஆணிற்கு 21 வயது பூர்த்தியாகி நடப்பில் இருக்கும் பட்சத்தில் செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தியும் செவ்வாய் திசையில் சந்திர புத்தியும் திருமணத்திற்கு உகந்த காலமாக இருக்கும். மேலும் சிலருக்கு ராகு திசையில் அரசின் வழிகாட்டுதல் படி பெண்ணிற்கு 19 பூர்த்தியாக இருக்கலாம், ஆணிற்கு 21 வயது பூர்த்தியாகி நடப்பில் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ராகு திசையில் குரு புத்தியும், ராகு திசையில் புதன் புத்தியும், மேலும் ராகு திசையில் சுக்கிர புத்தியும் திருமண யோக பாக்கியத்தை கொடுக்கவல்ல திசா புத்தி காலமாக இருக்கக்கூடும். இதை நீங்கள் தகுதி வாய்ந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி கோச்சார கிரகங்களின் அமைப்பு, திசா புத்திகள் நடப்பில் இருக்கும் விதம், மேலும் கோச்சாரத்தில் கிரக இணைவு, சஞ்சாரங்கள், பார்வை ஆகியவற்றையெல்லாம் திருமணத்திற்கு உகந்த நேர காலமா என்பதை தெரிந்து தெளிவு பெற்று திருமணத்திற்கான முன்னேற்பாடுகளில் இறங்குவது சிறந்ததாக இருக்கும். நன்றி, வணக்கம்.